அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாலம் karupasamy தங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்த karupasamy இடம் விட்டு இடம் போயிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குடா. இப்ப வந்து நீ மதுரையில இருக்கிற குழப்பம் கம்மியா இருக்குடா, நீ இடம் விட்டு இடம் போய் பிழைக்கணும்னு இருக்கு.
அங்கே இருந்தால் லீவ் போயிடும்.
துபாயில இருக்க காலம் வந்துட்டு ஓடிப்போ. ஆஹ் இடம் விட்டு இடம் போய் பிழைக்கணும், அதான் உன்னுடைய தலையெழுத்துல இருக்கு இப்ப. அதனால பட்டது இன்னைக்கு நிலைமையில அங்கேயும் மன நிம்மதிகள் இல்லை. நான் சொல்ற விளக்கம் புரியுதா? நாளைக்கு எத்தனாவது முறை? இதான் முதல் முறை. அங்கேயும் வந்து பார்த்தோம்னா செய்யக்கூடிய இடங்கள்ல முதலீடு பண்ணி போய் உட்கார்ந்தாலும் ஒரு பக்கம் ஏட்டைக்கு போட்டியாத சூழ்நிலையும், வேலையில வருமானங்களோட குறைவும் அப்படி கொஞ்சம் குறைச்சலும், நம்ம நினைத்த கொஞ்சம் வேலைகள் எல்லாமே பெண்டிங்கும், இப்படிதான் நம்மளோட தோதம் ஓடிட்டு இருக்கு. நாட்டை விட்டுட்டும் வர முடியல, பொழப்ப விட்டுட்டும் எதையுமே செய்ய முடியலங்கிற ஒரு குழப்பத்துல இப்ப வந்து விடுமுறைக்கு வந்தாச்சு. எங்க இருந்து? துபாயில இருந்து நம்ம மதுரை பக்கம், மேலூர் பக்கம். எந்த ஊரா? மேலூர் போய் காலில் வந்து மேலூர் பக்கம் அப்படி வந்து உட்கார்ந்தாச்சு. அதனால வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம போகக்கூடிய வேலைகள் அதே இடத்துல இருக்கலாமா? இந்த கேள்வி உன்னோட கேள்வி இருக்கான் கரெக்டா?
கரெக்ட்.
அப்புறம் என்ன பையன் சொல்றேன், காலை வந்து அதே இடத்துல இருக்கலாமா? இல்ல வந்து பார்த்தோம்னா அங்க வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஓனர்கள் கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் டைமிங் அப்படின்னா நேர காலங்கள் செட் ஆகாம ஓடிக்கிட்டு இருக்கு, வேற இடங்கள் மாறலாமான்னு பல பல குழப்பத்துல இருக்க. ஊருக்கு போறதுக்குள்ள நமக்கு ஒரு தீர்வான முடிவு வந்துச்சுன்னா கொஞ்சம் கடன் இருக்கு சாமி. பேசுறா ஆ எப்படி இருக்க?
கடன் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு.
ஒரு இருபது லட்ச ரூபா தரேன், இருபது லட்ச ரூபா தரேன், இருபது லட்ச ரூபா போட்டு தரேன். அவங்க உன் கடனை அடைச்சு கொடுத்துறேன். வேற என்ன வேணும்?
குடும்பத்தில் சந்தோஷமா நிம்மதி.
எந்த மனக்குழப்பமும் இல்லாம karupasamy வந்து மடி நிறைய சந்தோஷத்தை அள்ளி கொடுத்துறேன். போதுமா? உன் இடத்துல இருப்பிடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த ஆபத்தும் இல்லாம முக்காலம் karupasamy வந்து காப்பாத்தி கொடுத்துறேன். போதுமாடா? அப்படி இருந்து எந்த பிசுறும் இல்லாம காப்பாத்தி கொடுத்துட்டா ஆலய கருப்பசாமிக்கு வர ஆடி அமாவாசைக்கு என்ன தருவார்
அன்னதானம் போடு, அன்னதானம் போடு.
சொல்லி அடி வெற்றி மாலை போடு. போய் காலை விழுந்துட்டியா? ஓடு. சாமி சமைச்சாச்சு, போய் காலை விழுந்துட்டியா? ஓடு போ. நல்ல நேரம் வரப்போகுது. குடும்பத்துல மன நிம்மதி அமைய போகுது. பணம் காசு உன் கடன் பிரச்சனை தீரப்போகுது. வேலையில ஒரு சரியான சூழ்நிலை அமைய போகுது. பயன்படுத்திக்கோ. சோதிச்ச காலம் மாறுது. karupasamy நீ வெற்றியான சூழ்நிலை வந்து பயன்படுத்திக்கோ.
படிய படிப்பா படிய
ஓடு.
அதோ வரா இதோ வரா karupasamy, ஆவேசமா ஆடி வரா karupasamy.
அங்கே வரா இங்கே வரா கருப்பசாமி, அங்காரமா ஓடி வரா கருப்பசாமி. சலங்கை முழங்க ஜதிகள் முழங்க புஜங்கள் துடிக்க நரம்ப புடைக்க படைகள் நடுங்க தடைகள் ஒருங்க விரைந்து வரா.
பெயர் ஆர் சாமிக்கண்ணு, சொட்டவனம், விருத்தாசலம் தாலுக்கா, கடலூர் மாவட்டம். கார்த்திகை மாதத்தில் வரும்பொழுது என் இளைய குமாரனுக்கு ஒரு பேரன் வேணும் என்று வேண்டி சென்றேன். அது இப்போது மாதமாக இருக்கின்றது. அதை நான் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொன்னேன். சொல்லி மீறியும் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அது ஐயா புண்ணியத்தில் அவர் மாதிரியே உருவம் இருக்கின்றது என்று டாக்டர்கள் சென் சொல்லியிருக்கின்றார்கள். அது ஐயா அவர்கள் ஆசீர்வாதத்தில் நலமாக இருக்க வேண்டும் என்று ஐயா அவர்களை தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அது அதுபோக இரண்டு மூன்று மாதமாக எனது இளைய மகனை அழைத்து இங்கே அவரை இங்கே ஐயா அழைத்து அழைத்து வந்து அவர் அதிகமாக சாராயம் குடித்து கொண்டிருந்தார். இடம் வந்து சென்றதினால் அந்த குடிப்பழக்கம் மறைந்து இருக்கிறது, மறந்திருக்கின்றார். இப்பொழுது போன மாதம் வரும்பொழுது ஐயா அவரிடம் வெளிநாடு செல்வதற்கு விசா வேண்டும் என்று கேட்டோம். அதற்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு உனக்கு விசா ரெடி பண்ணி தரேன் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஐயா சொன்ன மாதிரி விசா வந்துவிட்டது. வரும் பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று துபாய் செல்வதற்கு விசா ரெடியாகி இருக்கின்றது. விசா காப்பி இருக்கிறது. விசா வந்ததை முன்னிட்டு அந்த விசா காப்பியை ஐயா காலடியில் வைத்து சாமி கும்பிட்டு விசா காப்பியும் படைத்து எடுத்து போ போகலாம் என்று ஐயா ஐயாவிடம் வந்து வந்திருக்கின்றோம். ஐயா பதினெட்டாம்படி கருப்புசாமி அவர்களுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி கடனை செய்ய வேண்டும் என்று ஐயா அவர்களின் காலடியில் என்றென்றும் இருப்போம் என்று பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.